அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மீனராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த ஒரு குரு பெயர்ச்சியானது மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பிரச்சனைகளை வந்து சந்திக்க இருக்கின்றார்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அதே போல் இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மீனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு பிரம்மாவை பிடிக்கும் அப்படின்னா ஓம் பிரம்மா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகளை வந்து மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போது மீனராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் நன்மைகளாக இருந்தாலுமே கூட மூன்றாம் இடத்துல வரக்கூடிய இந்த குரு பகவான் சில இடையூறுகளையும் வந்து செய்வார். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை அவர்கள் அவர்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுப்பார்கள். அதற்கு காரணம் அவர்களுடைய சுக்கிரன் உச்சமாக இருப்பது. உங்களுக்கு தற்பொழுது விரய சனி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த குரு மூன்றாவது இடத்திற்கு வந்து செல்கிறார். மூன்றாம் இடத்திற்கு செல்லக்கூடிய குரு கண்டிப்பாக நல்லதில்லை. ஆனால் இதில் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது என்னவென்றால் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் உட்கார்ந்து இருக்கும் இடத்திலிருந்து அவர் பார்க்கும் சில இடங்களை வந்து பார்க்கிறார். அந்த 7, 9, 11 ஆகிய இடங்களையும் வந்து பார்க்கிறார். 9 மற்றும் 11ஆம் இடங்களை குரு பார்ப்பது என்பது மிகவும் கெடுபிடியான ஒரு விஷயமாகும். இதனால் மூன்றாம் இடத்தில் குரு வந்தபோது பிரச்சனைகளை சமாளித்து ஓடக்கூடிய ஒரு வல்லமையானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தந்தையாருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அது சரியாகும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரங்கேறும். இரண்டாவது குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். அதே போல ஒன்பதாம் இடத்தில் குரு பார்வைப்படும் பொழுது அரசு வேலை, பதவியில் உயர்வு உள்ளிட்டவை அரங்கேறும். இவை அனைத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வையானது உங்களுக்கு தரும். 16வது இடமான லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அதனால் விட்டு சென்ற நண்பர்கள் உங்களிடம் மீண்டும் வந்து சேர்வார்கள். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால வெளியூர் வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுதல், முன்னேற்றங்கள், உயர்வு உள்ளிட்டவை கிடைக்கும். இது எல்லாமே ஒரு பக்கம் நன்மைகளாக இருந்தாலும் கூட மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் சில இடையூறுகளையும் அது செய்வார்.
அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இதனால் கணவன் மனைவி இருவரும் பிரிந்து வெளியூர்களில் வந்து பார்த்திங்கன்னா தங்கி வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் இதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சிகளும் கிடைக்கும். குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதனால் நீண்ட தூர பயணங்கள் செய்து கடல் சார்ந்த பகுதிகளை வந்து பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். தைரியஸ்தானத்திற்கு மாறும் குரு பகவானால் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடந்து மன நிம்மதிகள் வந்து அடைவீர்கள். அனைத்து விஷயங்களுமே படிப்படியாக வந்து சீராகும். வருமானங்களும் உயரும். வீண் விரயங்கள் ஏற்படாத வகையில் புத்திசாலித்தனமாக வந்து நடந்து கொள்வீர்கள். செய்தொழிலில் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளும் நீங்கும். புதியவர்கள் கூட்டாளிகள் ஆவார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். ஆற்றல் மிகுந்தவர்களையும் திறமைசாலிகளையும் உறுதுணையாக வந்து கொண்டு புதிய முயற்சிகளை வந்து செயல்படுத்துவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷமும் நிறையும். உங்களுடைய இல்லம் தேடி விருந்தினர்கள் வருவார்கள். மற்றவர்கள் முடியாது என்று விட்டுவிட்ட காரியங்களை கூட நீங்கள் சுலபமாக செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய மனபலத்தை வந்து பார்த்திங்கன்னா மூலதனமாக்கி கொள்வார்கள். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்லபடியாகவே திருமணங்கள் நடக்கும். குடும்பத்தாருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். மற்றபடி வெளியாட்களிடம் உங்களுடைய தொழில் ரகசியங்களை வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதேபோல் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை விட்டு கொடுத்து முடித்து கொள்ளவும். நம்பகமான கூட்டாளிகளிடம் முக்கியமான வேலைகளை பிரித்து கொடுத்து அவர்களுடைய விருப்பப்படி செயல்பட அனுமதிப்பீர்கள். அனுபவசாலிகளினுடைய வழிகாட்டுதலின்படி குறித்த காலத்தில் திட்டமிட்டு வந்து செயல்படுவீர்கள். உங்களுடைய காரியங்கள் நேர்த்தியாகவே வந்து இருக்குமாறு பார்த்து கொள்வீர்கள். நல்ல நண்பர்களினுடைய ஒத்துழைப்புடன் கடினமான வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். பெற்றோர்களுடைய வழியில சில மருத்துவ செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். உடன் பிறந்தோரால் அனாவசிய பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால அவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளணும். அனாவசியமான பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மேலுமே பயணங்களின் போது கவனங்கள் தேவை. மற்றபடி பிள்ளைகளுக்கு சிறப்பான வருமானங்கள் தரும். அதேபோல் உத்தியோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். எவருக்குமே இந்த காலகட்டங்களில் வாக்கு கொடுப்பதோ அல்லது முன்ஜாமீன் கொடுப்பதோ வேண்டாம். உத்தியோகஸ்தாரர்கள் இயந்திர வாழ்க்கையில இருந்து விடுபட்டு சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்க நினைப்பீர்கள். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர்களை இனம் கண்டு விலகுவீர்கள். பதவி உயர்வுகளும் வந்து கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாகவே வந்து நடந்து கொள்வார்கள். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்கள் நல்லபடியாக முடியும். கூட்டாளிகள் உங்களை வந்து நம்பி புதிய முதலீடுகளில் ஈடுபட சம்மதிப்பார்கள். புதிய சந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா நாடி சென்று உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். இதனால் சக வியாபாரிகளினுடைய மத்தியில் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்வீர்கள்.
அரசியல்வாதிகள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையுமே வெற்றிகரமாக வந்து முடிப்பீர்கள். உங்களுக்கு கட்சியில் எதிர்ப்புகள் அதிகரிக்கும் என்பதனால உட்கட்சி பூசல்களில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கிக்கொள்ளாமல் தப்பித்துக் கொள்வதே புத்திசாலித்தனம். அதேபோல் கலைத்துறையினர் பழைய ஒப்பந்தங்களை நன்கு முடித்து கொடுத்த பிறகு புதிய ஒப்பந்தங்களை வந்து பெற செய்ய முயற்சிக்க செய்ய வேண்டும். அதேபோல் ரசிகர்களினுடைய மனம் புண்படாத வகையில் நடந்து கொள்ளுங்கள். சக கலைஞர்களும் உங்களுக்கு உதவக்கூடிய நிலையில் இருப்பார்கள். எனவே அவர்களுடைய மனம் குளிர நடந்து கொண்டு அவர்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளவும். பெண்மணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமையும் வந்து காண்பார்கள். கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டு உங்களுடைய செல்வாக்கை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். அதேபோல் மாணவ மணிகளினுடைய படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா முழு கவனத்தையும் செலுத்தினால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து காணலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். மற்றபடி விளையாட்டுகளில் அதிக ஈடுபாடுகளை செலுத்தி வெற்றியும் பெறுவீர்கள். சக மாணவர்களிடம் கவனமாக பழகவும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால புதிய வேலை தேடுபவர்களுக்கு தாமதமானாலுமே ஒரு நல்ல வேலைகள் கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் மனதில் இறுக்கங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் கொஞ்சம் அதிகரிக்கும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களும் ஏற்படும். பிள்ளைகள் மூலமாக செலவுகளும் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பண தேவைகள் வந்து பூர்த்தியாகும். வாகனங்கள் வாங்கி நீங்கள் மகிழ்வீர்கள். மன நிம்மதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் காரிய வெற்றிகளும் உண்டாகும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரியங்கள் வெற்றியும் அடையும். மேலிடத்திலிருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும். பணவரவும் உண்டாகும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. வியாபாரிகளுக்கு காரிய தடைகளும் ஏற்படலாம். கவனங்கள் தேவை. அதே போல் காரிய அனுகூலங்களும் உண்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தாமதப்படும். எதிர்பார்த்த பணவரவுக்கு தாமதமாக கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூட்டு தொழிலில் லாபங்களும் நீங்கள் அடையலாம். கடின உழைப்பு காரிய வெற்றியை தேடித்தரும். வெளியூர் சென்று வர நேரிடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால மனதில் கவலைகள் ஏற்பட்டு உங்களுக்கு நீங்கும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலுமே காரிய தடங்கள் ஏற்படும். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் பொழுது கவனங்கள் தேவை. பயணத்தினால வீண் செலவுகளும் அலைச்சலும் வந்து ஏற்படும். சாதகமான பலன்களும் உண்டாகும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலைகளும் காணப்படும். புதிய ஆர்டர்களினுடைய தொடர்பாக அலையும்படி இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. பணவரவுகள் திருப்தியை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகங்கள் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பார்கள். பயணங்களின் போது உங்களது உடைமைகளை வந்து பார்த்திங்கன்னா கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது.
குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்களும் நீங்கும். குழந்தைகளினுடைய எதிர்காலத்திற்கான திட்டங்களையும் வந்து நீங்கள் செயல்படுத்துவீர்கள். ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் வெளியூர் சென்றும் வரலாம். மேலும் பரிகாரமாக மாரியம்மனை வணங்க நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்கு உண்டாகும். அதேபோல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா தீரும். மேலும் சிறப்பு பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி தோறுமே முருகனுக்கு பால் அபிஷேகங்கள் செய்வது உங்களுக்கு நன்மையை தரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்து வந்தீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து முடிய பெறும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.